யாருங்க சார் காரணம்? வதந்தி யார் பின்னணியில் இருக்காரு?
நீங்களே சொல்லுங்களேன், யார் காரணமாக இருப்பாங்க? இல்லை, உங்களை கேட்குறேன். என்னையே நிறைய கேள்விகளை கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்களும் நான் கேள்வி கேட்குறேன், இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு நீங்களே சொல்லுங்கள்.
ஐயா, நேற்று இரவு வந்து அன்புமணி இங்க வந்திருக்காங்க, இல்லத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த மாதிரியான வதந்திகள் பரப்பப்பட்டிருக்கு.
இருக்கலாம். நேற்று வந்து அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள், என்னுடைய துணையாருக்கு பிறந்த நாள், 77வது ஆண்டு பிறந்த நாள். அதற்காக அவங்க குடும்பத்தோடு வந்தாங்க, வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
உங்களுடன் பேசினாரா ஐயா? உங்களுடன் பேசினாரா? நீங்க பேசுனீங்களா?
அவரும் வணக்கம் சொன்னால் நானும் வணக்கம் சொன்னேன், அவ்வளோதான். வேற எந்த பேச்சும் இல்லை, வேற எந்த பேச்சும் கிடையாது. வணக்கம் வணக்கத்தை வரவேற்றது, இந்த வணக்கம் அந்த வணக்கத்தை வரவேற்றது, அப்படிதானே? அது தவிர வேறு எதையும் நாங்கள் பேசவில்லை. ஆனால் இப்படி சில விஷயங்கள் இப்படிப்பட்ட ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்கிறார்கள். அதனால் இதை பொதுக்குழு உறுப்பினர்கள், நாளை வர இருக்கிற உறுப்பினர்கள் இதை நம்ப வேண்டாம். திட்டமிட்டபடி உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். நாளை உங்கள் அனைவரையும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நான் சந்திக்கப் போகிறேன். முக்கியமான பல தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். அதனால் நீங்கள் தவறாமல் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களையும் ஊடக நண்பர்களையும் நீங்களும் கட்டாயம் வாருங்கள் என்று உங்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க ஐயா பொதுக்குழு உறுப்பினர்கள்?
அது பொதுக்குழு உறுப்பினர் எப்படியும் குறைந்தது 4000 பேர், குறைந்தது அப்படின்னு குறைந்தது 4000 பேர்.
அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா சார் நேற்று பொதுக்குழு கூட்டத்துக்கு வருகை தரத்துக்கு செயல் தலைவர்?
அவர் செயல் தலைவர் பொறுப்பையே ஏற்றுக்கலையே. அவர் தனியாக அவர் என்ன சொல்கிறது, செயல் தலைவர் பொறுப்பே வேண்டான்னு ஏற்றுக்காமல் அவரே தலைவர்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி கிடக்கிறாரு. அதனால் அதை பற்றி நான் இப்பொழுது ஏதும் சொல்ல விரும்பவில்லை.
நேற்று ஒரே நிகழ்வுக்காக அந்த நிகழ்வு நடந்ததுனால, பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு வந்ததுனால சமூக ஊடகங்கள்ல அன்புமணி ஆதரவாளர்கள் தான் அதிகமான பதிவுகளை வந்து இட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சதா இது அவங்களே பயன்படுத்தி
என்ன சொல்கிறாரு?
நேற்று வந்து சந்திச்சதுனால சமாதானம் ஏற்பட்டதாக செய்தி நிறைய வெளியிட்டிருக்கிறாங்க.
அதுதான் பொய்யான செய்திகள், எல்லாம் பொய்யான செய்திகள். பொய் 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 பொய்,
உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போனாருன்ற மாதிரிலாம் ஒரு பதிவுலாம் போட்டிருந்தாங்க. அது
எல்லாம் பொய் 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 பொய். அதுவும் ஒரு திட்டமிட்ட சதி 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 சதி.
ஏன்னா இரண்டு பேரோட போட்டோவும் வந்திருக்குது, அதை வச்சுதான் எல்லாத்தையும்
அதை ஓட்ட சொல்லி அவங்ககிட்ட வந்துருந்தோம், பார்த்தோம், ரெண்டு பேரும் நின்றுருந்தோம். அவங்க இப்போ எல்லாம் எங்கே போனாலும் 2-3 கேமராமேன் கூடவே கூட்டு போகிறாங்க.
சமாதானத்துக்கு வாய்ப்பு இல்லைங்களா? இருவருக்குமான சமாதானத்துக்கு வாய்ப்பு இல்லைங்களா?
போக போக தெரியும். நாளை தெரிஞ்சு போகிறீங்க.
நாளைக்கு இளைஞரணி புது தலைவர் நியமிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
என்னங்க
இளைஞர் சங்கத்துக்கு புது தலைவர் நியமிக்க வாய்ப்பு இருக்கா?
இன்னைக்கு அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா அப்புறம் வந்து ஒரு இது இருக்காது.
இல கணேசன், நாகாலாந்து கவர்னர் ஒரு மறைவுக்கு இரங்கல் செய். இல கணேசன், நாகாலாந்து கவர்னர், பாரதிய ஜனதா.
ஆமாம் ஆமாம், நாகாலாந்து கவர்னர் இலகணேசன் என்னுடைய அருமையான நண்பர். அவருடைய
குறைவால் மறைவுற்ற செய்தி.
எங்கடாம உடல்நலக் குறைவால் மறைவுற்றது நம் எல்லோருக்கும், குறிப்பாக எனக்கு, ஏன்னா என்னிடம் மிக்க மரியாதையோடும் பண்போடும் பழகக்கூடிய ஒரு நண்பர். அவரை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிச்சிடலாமா? சரி, எல்லாரும் தேநீர் சாப்பிட்டு போங்க. ஊடக நண்பர்களே, என்னுடைய தனிச் செயலர் மற்றும் ஊடக தொடர்பாளர் சாமிநாதன் மற்றும் எனக்காக பணி செய்பவர்களை மிரட்டி எனது வேலைகளை எல்லாம் எனக்கு எதுவும் செய்யக்கூடாது என்று அவருக்கு கொலை மிரட்டல், அவருடைய குடும்பத்தினருக்கும் கொலை மிரட்டல் வந்திருக்கிறது. அதற்காக டிஜிபி அவர்களிடம் புகார் மனு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட அநாகரிகமான காரியங்களை ஒரு கும்பல் செய்து வருகிறது. இப்பொழுது அந்த குடும்பத்திற்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று டிஜிபி அவர்களை, காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வழக்கம் போல் நாம் வியாழக்கிழமை தோறும் கூடுவோம். ஆனால் நேற்றைய முன்தினம் நாம் கூடினோம். இன்று இப்பொழுது ஒரு அவசர செய்தி, அவசர நிலை பிரகடனம் மாதிரி இது ஒரு அவசர செய்தி. அதனால் உங்களோடு அந்த அவசர செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நாளை, அதாவது 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு பாண்டிச்சேரி அருகில் உள்ள சங்கமித்ரா அரங்கில் திட்டமிட்டபடி நடக்கும். திட்டமிட்டபடி நாளை நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தி பரப்புவதாக செய்தி வந்திருக்கிறது. பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தி பரப்புவதாக செய்தி வருகிறது. இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். எனது தலைமையில் நாளை 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் திட்டமிட்டபடி நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சொல்கிறதான் உங்களை கூப்பிட்டேன். நாளைக்கு இல்லை, கூட்டமே இல்லை, பொதுக்குழு கூட்டம்னு ஒரு வதந்தி, விஷமிகள்.
வதந்திக்கு யாருங்க சார் காரணம்? வதந்தி யார் பின்னணியில் இருக்காங்க?
நீங்களே சொல்லுங்களேன், யார் காரணமாக இருப்பாங்க? இல்லை, உங்களை கேட்குறேன். என்னையே நிறைய கேள்விகளை கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்களும் நான் கேள்வி கேட்குறேன், இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
ஐயா, நேற்று இரவு வந்து அன்புமணி இங்க வந்திருக்காங்க, இல்லத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த மாதிரியான வதந்திகள் பரப்பப்படுது இல்லையா?
இருக்கலாம். நேற்று வந்து அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள், என்னுடைய துணையாருக்கு பிறந்த நாள், 77வது ஆண்டு பிறந்த நாள். அதற்காக அவங்க குடும்பத்தோடு வந்தாங்க, வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
உங்களுடன் பேசினாரா ஐயா? உங்களுடன் பேசினாரா? நீங்க பேசுனீங்களா அவர்கிட்ட?
அவரும் வணக்கம் சொன்னார், நானும் வணக்கம் சொன்னேன், அவ்வளோதான். வேற எந்த பேச்சும் இல்லை, வேற எந்த பேச்சும் கிடையாது. வணக்கம் வணக்கத்தை வரவேற்றது, இந்த வணக்கம் அந்த வணக்கத்தை வரவேற்றது, அப்படிதானே? அது தவிர வேறு எதையும் நாங்கள் பேசவில்லை. ஆனால் இப்படி சில விஷயங்கள் இப்படிப்பட்ட ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்கிறார்கள். அதனால் இதை பொதுக்குழு உறுப்பினர்கள், நாளை வர இருக்கிற உறுப்பினர்கள் இதை நம்ப வேண்டாம். திட்டமிட்டபடி உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். நாளை உங்கள் அனைவரையும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நான் சந்திக்கப் போகிறேன். முக்கியமான பல தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். அதனால் நீங்கள் தவறாமல் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களையும் ஊடக நண்பர்களையும் நீங்களும் கட்டாயம் வாருங்கள் என்று உங்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க ஐயா பொதுக்குழு உறுப்பினர்கள்?
அது பொதுக்குழு உறுப்பினர் எப்படியும் குறைந்தது 4000 பேர், குறைந்தது அப்படிதானே, குறைந்தது 4000 பேர்.
அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதுல சார் நேற்று பொதுக்குழு கூட்டத்துக்கு வருகை தரத்துக்கு செயல் தலைவர்.
அவர் செயல் தலைவர் பொறுப்பையே ஏற்றுக்கலையே. அவர் தனியாக அவர் என்ன சொல்கிறது, செயல் தலைவர் பொறுப்பே வேண்டான்னு ஏற்றுக்காமல் அவரே தலைவர்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி கிடக்கிறாரு. அதனால் அதை பற்றி நான் இப்பொழுது ஏதும் சொல்ல விரும்பவில்லை.